மிகப்பெரிய கடல் பரப்பு. அந்த கடல் பரப்புக்கு மத்தியில் ஒரு தீவு, தீவில் தொடர் மலைகள். அந்த மலைகள் இருக்கிற பாறைகளில் உச்சியிலையும் அங்கே இருக்க மரங்கள்லையும் பெரிய பெரிய பொந்துகள்.
இந்த பொந்துகளை உருவாக்குனவங்க indonesia தீவுகள்ல ஒன்றான தென் சுலாவிசி மாகாணத்தின் மலைப்பகுதியில வசிக்கிற toraja இனக்குழு மக்கள். இந்த மக்களுக்கும் இந்த பொந்துகளுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. toraja இனக்குழுவில ஏதோ ஒரு இறப்பு ஏற்பட்டா பாறைகள்லையும் காட்டு மரங்கள்லையும் இந்த மாதிரி பொந்துகளை உருவாக்கி இறந்தவர்களின் பிணத்தை கொண்டு வந்து இங்கே பூட்டி வைப்பாங்க. toraja இனத்துல பிறந்து வாழ்ந்து இறந்தவங்களோட உடல்கள் தான் இந்த பாறைகளிலும் மரங்களிலும் உள்ள பொந்துகள் முழுக்க இருக்கு.
நாம் நினைப்போம், ஒரே ஒரு முறை இறந்தவர்களுடைய உடலை பெரிய சாரம் கட்டி அவ்வளோ பெரிய மலை உச்சியில் கொண்டு போய் வச்சு அந்த சடங்குகள்லாம் பண்ணுவாங்கன்னு. ஆனால் அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு மூணு வருஷமும் பெரிய சாரம் அமைச்சு அது மேலே ஏறி அந்த சடங்குகளை செய்கிறாங்க. கேட்குறதுக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குல்ல.
இறப்புக்கு பிறகும் வாழ்க்கை இருக்குன்னு toraja இன மக்கள் உறுதியா நம்புறாங்க. அதனால் தங்கள் இனத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர்கள் இப்படிப்பட்ட பொந்துகளில் அடக்கம் செய்து வைத்துவிட்டு மூன்று வருடங்களுக்கு ஒருமுறை இறந்தவர்களின் உடலை பொந்துகளில் இருந்து எடுத்து மீண்டும் அவைகளை கழுவி நல்ல அழகான மேக்கப்புகளை போட்டு தேவைப்பட்டால் சுண்ணாம்பு பெயிண்டுகள் கொண்டு அவர்களை அழகாக்கி புது ஆடைகளை உடுத்திவிட்டு அழகு பார்ப்பாங்க. பிரிந்த சொந்தங்களை நினைத்து கட்டி அணைத்து அழுவார்கள். அது மட்டுமில்ல, இறந்தவர்களின் நிறைவடையாத ஆசைகளை இந்த சமயங்களில் நிவர்த்தி செய்வார்கள். சடங்குகள் முடிந்த பிறகு மீண்டும் அந்த உடலை துணிகளால் சுற்றி அதே பொந்துகளில் வைத்து விடுவார்கள்.
இவ்வளவுதானா? இதில் ஆச்சரியப்படுறதுக்கும் அதிர்ச்சி அடையிறதுக்கும் என்ன இருக்கு அப்படிதானே யோசிக்கிறீங்க? பாருங்க.
இப்படி பல கலாச்சாரங்களை toraja மக்களிடம் நாம் பார்க்கலாம். இவர்கள் வாழும் வீடு படகு அமைப்பு கொண்டது. திருமணங்கள் அற்புத சடங்குகள் கொண்டது. கலை உருவாக்கங்களில் toraja இன மக்களின் திறமைகளை நாம் எதனோடும் ஒப்பிட முடியாது. இவர்கள் cambodia வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்று ஆய்வுகள் சொல்கிறது. indonesia மக்களுக்கே இப்படி ஒரு இனக்குழு இருப்பது பல வருடங்களாக தெரியாமல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுகளில் டச்சுக்காரர்கள் வருகைக்கு பிறகுதான் இந்த இனம் உலகிற்கு தெரிய துவங்கியது. தற்போது பல கலாச்சார மாற்றங்களை இந்த இனம் சந்தித்து வருகிறது.
இன்னைக்கு இந்த toraja மக்கள் தங்கள் மரபோட கலந்த கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் காப்பாற்றிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா இனக்குழுக்களுமே ஏதோ ஒரு விதத்தில் தங்கள் மரபோடு கலந்த இந்த கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் காப்பாற்றிக்கிறதுக்காக போராட வேண்டியதானே இருக்குது.